தைப்பூசங்கிறது ஒரு பண்டிகை, ஆண்டாண்டு காலமா முருகனை வழிபடுற ஒரு பண்டிகை. இதுல என்னங்க அரசியல் இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. தமிழ்நாடு தான் சேஃப்டியா இருக்கும், அங்க மதம் இல்லை, சாதி இல்லை, நல்ல மக்கள் வாழ்ற இடம் தமிழ்நாடுன்னு அப்பவே முருகனுக்கு தெரிஞ்சதுனாலதான் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு அது மக்களுக்கான அரசா இருக்கணும். வாங்க பாய் மச்சான் நல்லா இருக்கீங்களா, மாமா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு ஒரு உறவா வாழ்ந்துட்டு இருக்கிற நாடு நம்ம தமிழ்நாடு. அந்த thiruparankundramத்துல அந்த தர்காவை இடிக்கணும், அந்த தர்காவை அப்புறப்படுத்தணும் அப்படின்னு ஒரு கும்பல் கிளம்புச்சு. சொல்லியிருக்காங்க, மேடையில பேசுறவங்க கையை உயர்த்தினா பாரத் மாதாக்கு ஜே அப்படின்னு கத்தணும். முருகனுக்காக கூடின கூட்டமோ அல்லது சிக்கந்தர் மலையை இடிக்கணுங்கிறதுக்காக கூடின கூட்டமோ அல்லவே அல்ல. அசைவம் சாப்பிடுறாங்க இஸ்லாமியர்கள், கோழி வெட்டுறாங்க, ஆடு வெட்டுறாங்க, thiruparankundram மலையில அசைவம் கூடாது அப்படிங்கறத அவங்க போராட்டம். இதுல பெரிய பெரிய கூத்து என்னன்னா, கூட்டத்துக்கு வந்திருந்தவங்களுக்கு அன்னைக்கு கோழி பிரியாணி தான் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் ஒரு படி மேல போய் குவார்டரும் கொடுத்துருக்காங்க. அன்னைக்கு பாஜக கூடின கூட்டம் யாருமே உள்ளூர் மக்கள் இல்லை, எல்லாம் வெளியூர் மக்கள். உள்ள போய் பார்த்தா பீகார் பீகாரி பேசுறாங்க, ஒரிசா பேசுறாங்க, தமிழ் பேசுறவங்க ஒருத்தருமே இல்லை. உங்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கு இடையில ஏற்படுற ஒரு பிணக்குகளை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அந்த சக்தியை அரசு தான் தடுக்கணுமா? உங்களுக்கு அந்த கடமை இல்லையா? எனக்கு அந்த கடமை இல்லையா? வாங்க பாலிடிக்ஸ் பேசலாம் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். என் பெயர் சிபி சந்தர். வாங்க பாலிடிக்ஸ் பேசலான்னு எதுக்கு எங்களை கூப்பிடுறீங்க அப்படின்னு நீங்க என்ன கேட்கறது புரியுது. அரசியலை இவங்க தான் பேசணும், மற்றவங்க பேசக்கூடாது, அரசியலுக்கும் நமக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு அரசியலை விட்டு நம்ம ரொம்ப ஒதுங்கி நின்னுறோம். அதனால தான் நமக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் கூட சில வேளைகளில் கிடைக்காம போயிருது. நமக்காக வேற யாராவது போராடுவாங்க அல்லது நம்ம குரலை வேற யாராவது முழங்குவாங்கன்னு நம்ம ஒதுங்கி நின்னுறோம். ஆனா அரசியல் தாங்க நம்ம ஒவ்வொரு நாளும் நம்மளை வழி நடத்துது. உங்களை சுத்தி அரசியல் இருக்கு, என்னை சுத்தி அரசியல் இருக்கு, நம்ம குடும்பத்தை சுத்தி அரசியல் இருக்கு, நம்ம வீட்டை சுத்தி, நாட்டை சுத்தி, நம்மளை சுத்தி நடக்கிறது எல்லாமே அரசியல். அந்த அரசியலை நீங்களும் நானும் பேசினாதான் நமக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் கிடைக்கும், நம்ம கேட்கிற திட்டங்கள் கிடைக்கும்.
நமக்கான திட்டங்கள் என்ன, பயன்கள் என்ன, இந்த அரசு நமக்கெல்லாம் என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, செய்யலை, நம்மளுடைய அடிப்படை உரிமைகள் என்னங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம அரசியல் பேசணும். ஏதோ கட்சியில் இருக்கிறவங்க மட்டும்தான் அரசியல் பேசணும், நமக்கு எதுக்கு அரசியல் அப்படின்னு நம்ம ஒதுங்கவே கூடாது. நமக்கானதுதான் அரசியல், நமக்கானதான் நாடு, நமக்கானதான் அரசு. அந்த வகையில நம்ம அரசியல் பேசி ஆகணும். அப்ப எது எது அரசியல்? நம்மளை சுத்தி நடக்கிறது எல்லாமே அரசியல் தான். இப்ப உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு காலையில பிப்ரவரி பதினொன்னு வெடிஞ்சா தைப்பூசம். ஆஹ் தைப்பூசம் தைப்பூசங்கிறது ஒரு பண்டிகை, ஆண்டாண்டு காலமா முருகனை வழிபடுற ஒரு பண்டிகை. இதுல என்னங்க அரசியல் இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. ஆனா இத்தனை வருஷ காலமா நம்ம அரச தைப்பூசம், இஸ்லாமியர்கள் வந்து ரம்ஜான் கொண்டாடுவாங்க, கிறித்தவர்கள் கிறிஸ்துமஸ் கொண்டாடுவாங்க, ஈஸ்டர் கொண்டாடுவாங்க, நம்ம இந்துக்கள் வந்து தைப்பூசம், மற்ற நிறைய பண்டிகைகள் இருக்கு. ஒவ்வொரு பண்டிகைகளுக்கும் ஒரு தன்மை இருந்துச்சு. இப்ப தைப்பூசத்துல என்ன பண்ணுவோம்? முருகனுக்கு விரதம் இருந்து பாலை வச்சு அபிஷேகம் பண்ணி படையல் பண்ணி சாயந்தரம் ஆறு மணிக்கு முருகனுக்கு நைவேத்தியம் பண்ணி அதை சாப்பிட்றது தைப்பூசமா நம்ம ஆண்டாண்டு காலமா பல்லாண்டு காலமா நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதாங்க, நீங்க சொல்லிதான் தெரியணுமா அப்படின்னு கேட்கக்கூடாது. இந்த தைப்பூசத்துல அரசியல் பண்றதுக்குன்னு சில கயவர்கள் திட்டமிட்டு இருக்காங்க. அதை பத்தி நம்ம பேசணும். சரி, தைப்பூசம்னா என்ன? நம்ம பண்டிகையிலே ரெண்டு விதம் இருக்குங்க. ஒண்ணு, ஒரு பண்டிகையினுடைய வரலாறு என்ன, அந்த பண்டிகை ஏன் கொண்டாடுறோம், அந்த பண்டிகையினால என்ன பிரயோஜனம், அதை தெரிஞ்சுக்கிட்டு கொண்டாடுறது ஒரு வகை. இன்னொரு வகை இருக்கு, எல்லாரும் கொண்டாடுறாங்க நம்மளும் கொண்டாடுவோம் அப்படிங்கிற ஒரு வகை. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு முதல்ல வரலாறு தெரியணும். அந்த வரலாறு தெரிஞ்சாதான் அந்த பண்டிகையினுடைய தன்மை என்ன, அதனால என்ன பயன், அது வேணுமா வேண்டாமா, கொண்டாடலாமா வேண்டாமா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். தைப்பூசத்தை பத்தி பல பேர், பல சித்தர்கள், பல முனிவர்கள், பல ஆன்மீக பெரியவர்கள்லாம் பேசியிருந்தாலும் கூட உங்களுக்காக நான் சொல்றேன். தைப்பூசங்கிறது என்னன்னா, இதிகாசத்துல சொல்லப்பட்ட கதை, அது உண்மை பொய், அதுக்கு அதுக்கு நம்ம போகக்கூடாது. தைப்பூசம்னா என்ன, ஏன் கொண்டாடுறோம், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு காலத்துல அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் சண்டை நடந்தது. அதுல அசுரர்களை தேவர்கள்னால வெல்ல முடியல. அப்ப என்ன பண்றாங்கன்னா, நேரா சிவன்கிட்ட போய், அசுரர்கள் எங்களால வெல்ல முடியல, ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, நீங்க இதுல தலையிட்டு ஒரு சக்தியை உருவாக்கி அந்த சக்தியை வந்து அசுரர்கள் மேல மோத விட்டு அசுரர்களை வென்றலாம் அப்படின்னு தேவர்கள்லாம் போய் சிவன்கிட்ட முறையிடுறாங்க. அப்ப சிவன் என்ன பண்றாரு, யோசனை பண்ணி பார்த்துட்டு நெத்தியிலிருந்து ஒரு ஆறு தீப்பொறி உருவாகி அந்த தீப்பொறிகளை வந்து கார்த்திகை கன்னிகள் வளர்த்துறாங்க. ஆறு தீப்பொறி தான் ஆறு முகம்னு பேரு. அப்படி வளர்ந்த பிள்ளைக்கு கந்தன்னு பேர் வச்சாங்க. அந்த கந்தன் தான் முருகன். அதுக்கு பிறகு நடந்த உங்களுக்கு கதை தெரியும், மாம்பழ கதை, சிவன் பார்வதி மாம்பழ கதை. அதுல கோவிச்சுட்டு முருகன் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாரு. இதுல ஒரு நல்ல செய்தி பாருங்க.
விநாயகர் வந்து அப்பா அம்மாவை சுத்துறத உலகம் சுத்துற மாதிரின்ட்டு பழத்தை வாங்கிட்டாரு. உலகத்தை சுத்தி வர்றதுக்குள்ள விநாயகர் வாங்கின பழத்துக்காக முருகன் அப்பா அம்மா கிட்ட சண்டை போடுறாரு. நீங்க ஓரவஞ்சனை பண்ணிட்டீங்க, அதனால எனக்குன்னு நாடு, எனக்குன்னு மக்கள், நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு முருகன் எங்க வந்தாரு? தமிழ்நாட்டுக்கு வந்தாரு. இதுல பாருங்க, முருகனுக்கு அப்பவே தெரிஞ்சிருக்கு தமிழ்நாடு தான் சேஃப்டியா இருக்கும், அங்க மதம் இல்லை, சாதி இல்லை, நல்ல மக்கள் வாழ்ற இடம் தமிழ்நாடுன்னு அப்பவே முருகனுக்கு தெரிஞ்சதுனாலதான் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டுல முருகனுக்கே தெரிஞ்சிருக்கு அங்க சாதி இருக்காது, மதம் இருக்காது, நல்ல மனிதர்கள் வாழ்ற இடம் தமிழ்நாடுன்னு. ஏன் அவர் நினைச்சா பீகாருக்கு போயிருக்கலாம், உத்தரப்பிரதேசத்துக்கு போயிருக்கலாம், ஜார்க்கண்டுக்கு போயிருக்கலாம், இமயமலைக்கு போயிருக்கலாம், எங்கெங்கேயோ போயிருக்கலாம். ஏன் தமிழ்நாட்டுக்கு வரணும்? ஆதிகாலம் தொட்டே சிந்து சமவெளி நாகரத்திலிருந்தே தமிழர்கள் தான் ஒற்றுமையா இருக்கிற ஒரு இனம். நம்ம இனங்க அது. நமக்குள்ள சாதி இல்லை, மதம் இல்லை, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. அப்படித்தான் போன வருஷம் வரைக்கும், ஒரு பத்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த தைப்பூசத்தை கொண்டாடிட்டு இருந்தோம். ஆனா இந்த தைப்பூசம் ஏன் வந்து வாங்க தைப்பூசத்தை பத்தி உள்ள இருக்கிற அரசியலை பத்தி பேசலாம்னு நம்ம சொல்றோம்னா, எப்பவுமே நம்மளால் தேர்ந்தெடுக்கப்படுகிற ஒரு அரசு இருக்குல்ல, நம்ம எல்லாம் வாக்கு போட்டு ஒரு அரசை தேர்ந்தெடுக்கிறோம். தேர்தல் முடியிற வரைக்கும் அவங்க என்ன கொள்கை வேணாலும் பேசலாம், அவங்க என்ன மதத்தை வேணாலும் பேசலாம். ஆனா தேர்தல் முடிஞ்சு நம்ம வாக்கை வாங்கி ஒருத்தர் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க அந்த கட்சியை மறந்துடணும், அது நமக்கான அரசா இருக்கணும். அதனாலதான் அம்பேத்கர் என்ன சொல்றாருன்னா, தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு அது மக்களுக்கான அரசா இருக்கணும், அது மதத்துக்கான அரசா இருக்கக்கூடாதுங்கிறத அம்பேத்கர் முதல்ல எல்லா தலைவர், பெரியார் முதல்ல எல்லா தலைவர்களும் அதை எச்சரிக்கை பண்றாங்க. ஆனா பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு மதத்தை வச்சுதான் அவங்க ஆட்சி நடத்துறாங்க. அது உங்களுக்கு பல்வேறு செய்திகள் இருக்கு. அந்த மதத்தினால ஒரு பிளவுகளையும் பிரிவுகளையும் உண்டாக்குறது. ஏதோ இஸ்லாமியர்கள் வந்து வேற தேசத்துல இருந்து வந்தவங்க, கிறித்தவர்கள் பெத்லகேம்ல இருந்து வந்தவங்க, அவங்கெல்லாம் அந்நியர்கள் அப்படிங்கிற ஒரு வெறுப்பு அரசியலை பாஜக அரசு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு வெறுப்பு அரசியலை தான் thiruparankundramத்தை அவங்க கையில எடுத்து, அந்த thiruparankundramத்தில் இருக்கிற thiruparankundram முருகன் கோயில் இருக்கு, கைலாசநாதர் கோயில் இருக்கு, பக்கத்துல சிக்கந்தர் ஒரு தர்கா இருக்கு. இது ஆண்டாண்டு காலமா பல்லாயிரம் ஆண்டு காலமா முருகனை வழிபடுறவங்க அங்க போய் வழிபடுவாங்க, அவங்க தர்காவுக்கு போறவங்க தர்காவுக்கு போவாங்க, அவங்க அவங்க முறையில. உண்மையை சொல்ல போனா முருகனுக்கே ஆடு வெட்டி கோழி வெட்டி தான் பலியிட்டு தான் அவங்க படையல் பண்றாங்க. இது வந்து முருகாற்று படைங்கிற ஒரு நூல்லையும் இதை பத்தி குறிப்பிட்டிருக்காங்க. எப்படி குறிப்பிட்டிருக்காங்கன்னா, அதாவது திணை அரிசியை பரப்பி வச்சு அதுல ஆட்டினுடைய கழுத்தை அறுத்து அந்த ரத்தத்தை அந்த திணை அரிசியில தூவி அதுல மலர்களை தூவி அதைத்தான் முருகனுக்கு படைச்சிருக்காங்க. இதுதான் திருமுருகாற்று படை. அதுதான் முருகனை பத்தி உயர்வா பாடின ஒரு பாட்டு அது. அந்த திருமுருகாற்று படையிலேயே முருகனை இப்படித்தான் வணங்கணும்னு இருக்கு.
இது நம்ம வழிபாடு. இஸ்லாம் உறவுகள் அவங்க எப்படி வழிபடுறாங்க? தர்காவுக்கு போறாங்க, வழிபடுறாங்க, ஆடு பலியிடுறாங்க, கோழி பலியிடுறாங்க. கோடு பலியிட்டு அவங்களே சாப்பிட்றது இல்லை, கொண்டு வந்து நமக்கு கொடுக்குறாங்க. அவங்க பலியிட்டதை நம்ம சாப்பிட்றோம், இவங்க பலியிட்டதை அவங்க சாப்பிட்றாங்க. வாங்க பாய் மச்சான் நல்லா இருக்கீங்களா, மாமா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு ஒரு உறவா வாழ்ந்துட்டு இருக்கிற நாடு நம்ம தமிழ்நாடு. அதனாலதான் வட மாநிலங்கள்லாம் ஒவ்வொரு பேர் இருக்கும், நம்ம நாட்டுக்கு பேர் தமிழ்நாடுன்னு வச்சோம். அவங்களிருந்து மாறுபட்டவங்க நம்ம. இப்படி ஒற்றுமையா இருந்ததான் அந்த thiruparankundram. ஆனா அந்த thiruparankundramத்துல அந்த தர்காவை இடிக்கணும், அந்த தர்காவை அப்புறப்படுத்தணும் அப்படின்னு ஒரு கும்பல் கிளம்புச்சு. எந்த கும்பல் அது? பாஜக கும்பல். அவங்க என்ன பண்றாங்கன்னா, பாஜகன்னு சொன்னா அது தங்களுக்கு கெட்ட பேரு, நாளைக்கு யாரும் ஓட்டுக்கு போட மாட்டாங்கன்ட்டு இந்து அமைப்புங்கிற பேர்ல பின்னால நின்னுகிட்டு அவங்க தான் அதை இயக்குறாங்க. அன்னைக்கு ஒரு கூட்டம் கூடி தர்காவை இடிக்கணுங்கிறாங்க. உள்ளூர் மக்கள் என்ன சொல்றாங்க, இப்ப எதுக்குங்க இந்த புதுசா புதுசா இந்த பிரச்சனையை ஆரம்பிக்கிறீங்க? நாங்க எங்க தாத்தா காலத்திலிருந்து, தாத்தா பூட்ட காலத்திலிருந்து நாங்க தர்காவுக்கும் போவோம், முருகன் கோயிலுக்கும் போவோம், காசியப்பர் கோயிலுக்கும் போவோம், பின்னாலேயே பேச்சியம்மன் இருக்காரு, மலையடி கருப்பன் இருக்காங்க, எங்களுக்கு எல்லா சாமியும் ஒண்ணுதாங்க அப்படின்னு உள்ளூர் மக்கள் சொல்றாங்க. அதை விசாரிச்சு பார்க்கும்போதுதான் தெரியுது, அன்னைக்கு பாஜக கூடின கூட்டம் யாருமே உள்ளூர் மக்கள் இல்லை, எல்லாம் வெளியூர் மக்கள். உள்ள போய் பார்த்தா பீகார் பீகாரி பேசுறாங்க, ஒரிசா பேசுறாங்க, தமிழ் பேசுறவங்க ஒருத்தருமே இல்லை. என்னங்க இப்படி சொல்றீங்க, அவங்க பேசுனதுக்கெல்லாம் கை தட்டினாங்களேங்க அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. அவங்க என்ன சொல்லி கூட்டிட்டு வந்திருக்காங்கன்னா, வந்த ஒரு ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேரோ திருப்பூர், உடுமலைப்பேட்டை, பல்லடம், பொள்ளாச்சி இந்த பகுதிகளில் வேலை செய்ய வடமாநிலத்திலிருந்து வந்த தொழிலாளர்களை ஒரு நாள் லீவு போட்டு வர சொல்லியிருக்காங்க. ஒரு நாளைக்கு முந்நூறு ரூபா கூலி. அவங்க என்ன சொல்லி கூட்டிட்டு வந்திருக்காங்கன்னா, இந்தியில சொல்லியிருக்காங்க, மேடையில பேசுறவங்க கையை உயர்த்தினா பாரத் மாதா கி ஜே அப்படின்னு கத்தணும், அயோத்தின்னு பேர் சொன்னா பாரத் மாதா கி ஜேன்னு கத்தணும். இதுதான் அவங்களுக்கு கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன். அது பிரகாரம் தான் அன்னைக்கு h raja பேசும்போது பாரத் மாதா கி ஜேன்னாங்க, பேராசிரியர் பேசும்போது பாரத் மாதா கி ஜேன்னாங்க. மற்றபடி அது முருகனுக்காக கூடின கூட்டமோ அல்லது சிக்கந்தர் மலையை இடிக்கணுங்கிறதுக்காக கூடின கூட்டமோ அல்லவே அல்ல. அப்ப தைப்பூசத்தன்னைக்கு ஏன் வந்து வாங்க பாலிடிக்ஸ் பேசலாம், தைப்பூசத்துல இவங்க என்ன அரசியல் பண்ண போறாங்கன்னா, இதுதான் நம்ம பேச வேண்டிய இடம். எதுன்னா, இப்ப thiruparankundram மலை நாளைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா thiruparankundram மலையில கூட்டம் இருக்கும், பழனி மலையில முருகனை வழிபடுற கூட்டம், நாற்பது நாள் விரதம் இருந்து வர்றவங்க எல்லாம் இருக்காங்க, கேரளாவில இருந்து வர்றவங்க இருக்காங்க, ஆந்திராவில இருந்து வர்றவங்க இருக்காங்க, கர்நாடகத்திலிருந்து வர்றவங்க எல்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் எந்த நம்பிக்கையோட வர்றாங்க? போன ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எந்த நம்பிக்கையோட வந்தாங்க? தமிழ்நாட்டுக்கு போனா முருகனை வழிபடலாம், அங்க இருக்கிற சுப்பிரமணிய நதியில குளிக்கலாம், முருகனை நல்லா வழிபட்டு நல்லா சாப்பிட்டு பாதுகாப்பா நம்ம வீட்டுக்கு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு பாதுகாப்பான சூழல் தமிழ்நாட்டுல இருக்குன்னு நம்பிதானே இவ்வளவு மாநிலங்கள்ல இருந்து முருகனை பார்க்க வர்றாங்க. ஆனா இன்னைக்கு பாஜக, தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜக, இந்து அமைப்புகள், இந்து அமைப்புகள்னு சொல்லி திரியிற இந்துத்துவ வெறி அமைப்புகள், அது இந்து அமைப்புகளே கிடையாது. அவங்கெல்லாம் என்ன செய்யறாங்கன்னா, இந்த தைப்பூசத்தை வச்சு ஒரு மத கலவரத்தை உண்டு பண்ணணும், ஒரு வன்முறையை இங்க தூண்டி விடணும். அப்படி வன்முறையை தூண்டி விட்டா இங்க தமிழ்நாடு அரசு வந்து சம்பிச்சு போகும். இதுதான் அவங்க நோக்கம். ஏன்னா அன்னைக்கு thiruparankundram மலைக்காக போராடின போராட்டத்துல மேடையில பேசுற யாருமே முருக பெருமையை பேசல, அல்லது திருமுருகாற்றுப்படையை பத்தி பேசல, அல்லது இந்த முருகன் கோயிலினுடைய வரலாற்றை பத்தி பேசல. இந்த கூட்டம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆட்சி மாற்றத்தை உருவாக்க போகுதுன்னு தான் பேசுறாங்களே ஒழிய அந்த முருகனை பத்தி யாரும் பேசல. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அதுல பெரிய கூத்து என்னன்னா, அசைவம் சாப்பிடுறாங்க இஸ்லாமியர்கள், கோழி வெட்டுறாங்க, ஆடு வெட்டுறாங்க, thiruparankundram மலையில அசைவம் கூடாது அப்படிங்கறத அவங்க போராட்டம். இதுல பெரிய பெரிய கூத்து என்னன்னா, கூட்டத்துக்கு வந்திருந்தவங்களுக்கு அன்னைக்கு கோழி பிரியாணி தான் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் ஒரு படி மேல போய் கோட்டரும் கொடுத்துருக்காங்க. எவ்வளவு பெரிய கோமாளித்தனம். அப்ப இது எல்லாம் நம்மளை சுத்தி நடந்துட்டு இருக்கிற அரசியல நீங்களும் நானும் பேசினா தானே அது வெட்ட வெளிச்சமாகும். அப்ப உங்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கு இடையில ஏற்படுற ஒரு பிணக்குகளை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அந்த சக்தியை அரசு தான் தடுக்கணுமா? உங்களுக்கு அந்த கடமை இல்லையா? எனக்கு அந்த கடமை இல்லையா? அப்ப இந்த மாதிரி ஒரு விழாவை வச்சு, ஒரு திருவிழாவை வச்சு, அல்லது ஒரு கோயிலை வச்சு இன்னைக்கு thiruparankundram மலை இந்துக்களுக்கானது அல்லது எங்களுக்கானது அப்படின்னு கிளம்புறவங்க நாளைக்கு திருச்செந்தூருக்கு வருவாங்க, சுவாமி மலைக்கு வருவாங்க, பழமுதிர்ச்சோலைக்கு வருவாங்க. அறுபடை வீடுங்கிற ஆறு வீட்டையும் சொந்தம் கொண்டாடி இப்ப இவங்க நோக்கம் என்ன? அந்த ஆறு படை வீட்டையும் அயோத்தி ஆக்கணுங்கிறத அவங்க நோக்கம். நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க. ராமர் கோயில், ராமர் கோயில், ராமர் கோயில்னு தான் இவங்க ஆட்சியை பிடிச்சாங்க. ராமர் கோயிலையும் கட்டிட்டாங்க. ராமர் கோயில கட்டின இடம் பைசாபாத்துங்கிற ஒரு சட்டமன்ற தொகுதியில வருது. ஏன் அங்க அவங்க தோத்தாங்க? அப்ப ராமர் கோயிலுங்கிறது மக்களுக்கு தேவையானது இல்ல, அதை வச்சு அரசியல் பண்றது எப்படி, அதுதான் இவங்க நோக்கம். இன்னும் கொஞ்சம் தள்ளி போங்க. சுவாமி மலைங்கிறது முருகனுடைய அறுபடை வீடு. அந்த சுவாமி மலை இருக்கிற தொகுதி வந்து மணப்பாறை தொகுதி, பாபநாசம் தொகுதி. அந்த பாபநாசம் தொகுதியினுடைய எம்எல்ஏ யாரு? ஜவாஹிருல்லா, ஒரு இஸ்லாமியர். நினைச்சு பாருங்க, அறுபடை வீடு வந்து அது இந்துக்களுக்கானதுன்னா ஜவாஹிருல்லா எப்படி ஜெயிக்க முடியும்? ஆக இங்க மக்கள் தெளிவா இருக்காங்க. தமிழக மக்கள் இங்க இஸ்லாமியர், இந்து, கிறித்தவன் அப்படின்னு எல்லாம் இங்க பிரிக்க முடியாது. ரம்ஜானும் எங்க பண்டிகை தான், தைப்பூசமும் எங்க பண்டிகை தான், கிறிஸ்துமஸும் எங்க பண்டிகை தான். நாங்க எல்லா பண்டிகையும் கொண்டாடுவோம். பண்டிகைங்கிறது என்னங்க?
என் வீட்டுல சமைக்கிறோம், உங்க வீட்டுக்கு கொடுக்குறீங்க, உங்க வீட்டுல சமைக்கிறீங்க, என் வீட்டுக்கு கொடுக்குறோம். நானும் சந்தோஷமா இருக்கேன், நீங்களும் சந்தோஷமா இருக்கேன். இதுக்காக உருவானதாங்க பண்டிகை. அப்படிதான் இந்த தைப்பூசம்ங்கிற பண்டிகையும். நாளைக்கு நாளைக்கு பழனி மலையில ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். மலையாள மக்கள் வருவாங்க, கர்நாடக மக்கள் வருவாங்க, ஆந்திர மக்கள் வருவாங்க. இத்தனை பேரும் அங்க வரும்போது சில கும்பல், ஒரு அஞ்சு பேர் பத்து பேர், இதுல எப்படியாவது கலவரத்தை உண்டு பண்ணிடணும், வன்முறையை ஏற்படுத்திடணும், இதனால அரசு ஒரு கெட்ட பேர் வந்துடும் அப்படின்னு கலவரத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. குறிப்பா தமிழக பாஜக அதுக்கு திட்டமிட்டு இருக்குங்கிற செய்திகள்லாம் நமக்கு வருது. இது அரசு தான் தடுக்கணுமா, அல்லது ஒரு அரசியல் கட்சி தான் தடுக்கணுமா, அல்லது அமைப்புகள் தான் தடுக்கணுமா, அல்லது ஒரு கட்சி தான் தடுக்கணுமா? அதெல்லாம் இல்லைங்க. நம்ம நாட்டை பாதுகாக்க வேண்டியது நம்ம பொறுப்பு, நம்ம விழாவை பாதுகாக்க வேண்டியது நம்ம பொறுப்பு. நம்மளை தேடி நம்ம மாநிலத்துக்கு விழா கொண்டாடி கொண்டாட வர்றவங்களை பாதுகாப்பா அனுப்ப வேண்டியது நம்ம பொறுப்பு. நம்ம பொறுப்புங்கிறதுனால இவ்வளவும் சொல்றேன். இந்த தைப்பூச விழாவில் அரசியல் செய்யணும், அதுல வன்முறை உண்டாக்கணும், அதுல கலவரத்தை உண்டாக்கணும்னு நினைக்கிற யாரா இருந்தாலும் அதை நீங்க காவல்துறைக்கு சொல்லணும். உங்க பக்கத்துல நடக்குதா அந்த அநீதியை தட்டி கேட்கணும். ஏன் இப்படி பண்றீங்க, ஆண்டாண்டு காலமா இப்படி நடக்கல இல்ல, இப்ப மட்டும் என்ன புதுசா இப்படி வர்றீங்க அப்படிங்கிற அரசியலை நீங்க பேசணும். அதுக்காக தான் இந்த நிகழ்ச்சியில தைப்பூச விழாவை வச்சு இங்க ஒரு அரசியல் செய்யலாம், வன்முறை உண்டாக்கலாம், கலவரத்தை உண்டாக்கலாம், அது மூலியமா இங்க ஆளுகிற திமுக அரசு சிக்கலை உண்டு பண்ணா அப்படிங்கிற பல திட்டங்கள் இங்கே வகுக்கப்பட்டு இருக்குன்னு நமக்கு செய்தி வந்திருக்கு. அதை தடுக்க வேண்டிய கடமை அரசுக்கு மட்டுமில்ல, காவல்துறைக்கு மட்டுமில்ல, அரசு கேந்திரத்துக்கு மட்டுமில்ல, உங்களுக்கும் இருக்கு. உங்க பக்கத்து வீட்டுல அப்படி ஒருத்தர் இருக்கலாம், அப்படி கலவரத்தை உண்டு பண்ற திட்டத்தோட உங்க பக்கத்திலேயே இருக்கலாம், உங்க சொந்தக்காரங்களே இருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்சவங்களே இருக்கலாம். அவங்க கிட்ட நீங்க சொல்லுங்க, இதெல்லாம் தேவையில்லடா, மற்ற மாநிலங்கள்ல அது சரியா வரும், பெரியார் மண்ணுல அதெல்லாம் சரியா வராது. அதனால இங்க இந்துக்களும் ஒண்ணுதான், இஸ்லாமியர்கள் ஒண்ணுதான், கிறிஸ்தவர்கள் ஒண்ணுதான், எல்லாம் ஒரு தாய் மக்கள். வழிபாட்டுல வேற வேறையா இருந்தாலும் மனித உணர்வுல தமிழர்கள் என்னைக்குமே ஒண்ணுதாங்கிறத நம்ம நிரூபிக்கணும். அதுக்கு தான் இந்த நிகழ்ச்சி. மறுபடியும் மறுபடியும் இது மாதிரி நிகழ்ச்சிகள்ல நிறைய நம்ம சந்திப்போம். விடைபெறுகிறேன். சிவிச்சந்தர்.